ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஃபேஸ் இந்த மாதிரி வெளியிலலாம் போயிட்டு வந்தோன்னா ரொம்ப டேன் ஆயிடுச்சு, டல்லாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இது என்ன அப்படின்னா வாழைப்பழத்தோட தோல்கள் தான். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதோட தோல்களை தூக்கி போட வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பீஸ் நான் எடுத்திருக்கேன். இதில் நமக்கு ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சுகர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சுகர், ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த வாழைப்பழத்தோட தோலில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு இதை ரெண்டாக மடித்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஈரமாயிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணோம்னா நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி நல்லா ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக மாறும். அது மட்டும் இல்லை, நான் ஏன் உங்களுக்கு அதிகமாக டேன் ஆகிருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த டேனெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணும். இப்போ பாருங்கள் என் ஃபேஸ் எந்தளவுக்கு டல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஸ்க்ரப் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமேட்டு என் ஃபேஸ் எந்தளவுக்கு பிரைட்டாக ஆகுதுன்னு அதையும் பார்ப்பீங்க. இது கூட வந்து இன்னொரு பொருள், முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி நம்ம வந்து ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுகரில் நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு அதிகமாக டேன் ஆகிருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸ்க்ரப் பண்ணுறதுனால நல்லா வந்து ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி நல்லா ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க இந்த வாழைப்பழத்தோட தோல்கள். நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. வாழைப்பழத்தோட தோலும் அது கூட வந்து சுகரும் இன்னும் ஒரு முக்கியமான பொருளும் மட்டும்தான் தேவை. அதை மூணையுமே வச்சு உங்கள் ஃபேஸில் பண்ணிங்கன்னா நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாயிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம். நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு தான் பார்க்குறீங்களா? அது என்னென்னா ஹனி தாங்க. இந்த ஹனியை அதே வாழைப்பழ தோலில் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம ஃபேஸில் வச்சு மறுபடியும் அதுக்கு மேலேயும் நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சுகரும் ஹனியும் சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால, அதாவது நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸ் வந்து இன்ஸ்டன்ட் நல்லா க்ளோ ஆகும். ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரையாக வர்றதுனால தான் உங்களுக்கு வந்து ஃபேஸோட கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆக்கி காட்டும், அப்படியே டார்க்காக தெரியும். இதுவே நம்ம ஹனி வச்சு இந்த மாதிரி ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணும்பொழுது ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். ட்ரைனஸ் எல்லாமே போய் நம்ம ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக மாறிடுங்க. இந்த ஹனியை வந்து நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு அதையும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி ஜென்டிலாக ஒரு மைல்டு மசாஜ் மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹனியும் சுகரையும் சேர்த்து நீங்கள் ஒன்றா பண்ணுறதை விட இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும்.
இந்த மாதிரி பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தோட தோல்களை மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அது கூடவே வந்து சுகரையும் சேர்த்து அப்புறமேட்டு ஹனியும் சேர்த்து உங்கள் ஃபேஸில் ஒரு பேக் மார்க் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் ஒரு பேக் ஒன்று அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு ஃபேஷியல் பண்ண அளவுக்கு பிரைட் ஆக்கிரும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். 10 to 20 minutes நம்ம ஃபேஸை அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், என்னுடைய ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஃபேஸ் ட்ரை ஆகுமே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா பிரைட் ஆக்கியிருக்கு. இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆக்கியிருக்கு. என் கையை பார்த்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கை எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது. என் ஃபேஸ் பாருங்கள், நல்லா பிரைட்டாக இருக்குது. இது எந்த வெளிச்சத்துலையும் எடுக்கலைங்க. நார்மலாக நம்ம சன்லைட்டில் எடுத்தது தான். மற்றபடி எந்த ஒரு லைட்டெல்லாம் நான் யூஸ் பண்ணி நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணலை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.